இங்கே இந்த கடல் எப்படி உருவானது? நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சூரியனில் ஏற்பட்ட பெருவெடிப்பின் காரணமாக பிளந்து பிரிந்த துகள்கள் தான், அதில் ஒன்றுதான் இந்த பூமி. அதில் நானூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சூரியனிலிருந்து வெடிச்சு சிதறும் போது அங்கிருந்து வந்த நீராவி, இந்த பாறைகள், அதுகளில் இருந்து வந்த வழிந்து வந்த நீர் முதலில் நெருப்பு துகளாக இருந்து நாளடைவில் மேல்மட்டம் குளிர்ந்து குளிர்ந்து நீர் உருவாகி பிறகு அந்த நீரெல்லாம் ஒரு இடத்தில் சேர்ந்து பெருங்கடலாக உருவாகிறது. இப்படித்தான் கடல் உருவாகிறது. எந்த கோள்களிலும் நீர் கிடையாது. நீர் இருக்கிற இடத்தில் தான் உயிரினம் உருவாகிறது. அது hydrogen oxygen, H two O, hydrogen இரண்டு விழுக்காடும் ஆக்சிஜன் ஒரு விழுக்காடும் கலந்ததால் தான் இந்த நீர் உருவாகுது. அதில் மாறி ஆக்சிஜன் இரண்டு விழுக்காடும், மூச்சுக்காற்று இரண்டு விழுக்காடும், இந்த கரிய இந்த கார் ஹைட்ரஜன் ஒரு விழுக்காடும் கலந்தால் நீர் உருவாகாது. அப்ப இயற்கையின் ஒரு பெரும் அதிசய விதி இந்த நீரை உருவாக்குகிறது. எத்தனையோ கோள்கள், ஆனால் ஒன்றில் கூட நீர் இல்லை. பூமி பந்தில் மட்டும்தான் நீர் உருவாகிறது. அதுதான் நம்முடைய கடல் அம்மா. இந்த கடலில் இந்த கடலில் இருந்துதான் என் அன்பு தம்பி தங்கைகளே, இதை பாருங்கள். முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு செல் உயிரி நீங்கள் படித்திருப்பீர்கள். இதை பிரசவித்த நம் தாய் கடல். அதனால்தான் அவள் கடல் அம்மா. உலக உயிரில் முதல்ல பிரசவித்த தாய் அவதான். அவளுடைய கருப்பையில் தான் இந்த ஒரு செல் உயிரினம் உருவாகிறது. அதை பிரசவித்தவள் கடல். அதனால் தான் அவள் கடல் அம்மா. இதில் இருந்துதான் பல்வேறு படிநிலைகளில் படிநிலை மலர்ச்சி மாறி மாறி மாறி, அதை பரிணாமம் என்கிறார்கள், நாம் படிநிலை மலர்ச்சி என்கிறோம். மாறி மாறி ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல பல ஆயிரம் ஆண்டுகள், பல லட்சம் ஆண்டுகள் அப்படி மாறி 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 பல்வேறு படிநிலைகளில் பல்வேறு வடிவங்களை பெற்று மாறி வருவதை பாருங்கள். நிலப்பரப்பில் தோன்றிய எல்லா உயிர்களும் வளர்ச்சியடைய ஆதி தாயான அந்த கடலே காரணமாக இருக்கிறார். அதனாலேயே அவள் நம்முடைய கடல் அம்மா. படிமலர்ச்சியை பாருங்கள். அடுத்த நிலை இதைத்தான் நாம் படிநிலை பாய்ச்சல் என்கிறோம். உலகில் இத்தனை உயிரினங்கள், எல்லா உயிரினங்களுக்கும் குரல் வளை இருக்கிறது. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் இந்த குரல் வளை பேசும் ஆற்றலை பெறுகிறது. இதைத்தான் படிமலை படிநிலை மலர்ச்சியில் படிநிலையில் பெரும் பாய்ச்சல் என்று அறிவியல் குறிப்பிடுகிறது. இந்த பெரும் பாய்ச்சலை பெற்று இதில் ஆழ்ந்து கவனிக்க வேண்டும். உலகில் எத்தனையோ கோடான கோடிக்கணக்கான உயிரினங்கள், இதில் எந்த உயிரிழைத்தாலும் இந்த இயற்கை அன்னைக்கு பூமி தாய்க்கு அழிவில்லை, பேரிடர் இல்லை. கடைசியாக வந்த சமூக விலங்கு இந்த மனித மிருகத்தால் தான் இந்த பூமி தாய்க்கு இவ்வளவு பெரிய பேரிடரும் அழிவும். இதற்கு காரணம் அவனுடைய ஆசை அல்ல, பேராசை. அளவுக்கு ஆசைப்படாமல் அளவுக்கு அதிகமாக அவன் ஆசைப்பட்டதால் இந்த அழிவை நம் அன்னை எதிர்கொண்டிருக்கிறார். இங்கே தாய் தந்தை பார்க்கிறோம். சூரியன் தந்தை, கடல் நம் அம்மா தாய். இயற்கையின் இருவரின் இணைவிலே நீராவி ஆகி அப்படியே மேலே சென்று மேகமாய் உருமாறி இந்த பூமிக்கு மழையாக கொட்டுகிறது. அப்ப மழையை பிரசவித்த தாய் கடல், தந்தை சூரியன். அதனால்தான் அதை தந்தை என்றும் இதை தாய் என்றும் வணங்குகிறோம். நீங்கள் பார்ப்பீர்கள், ஆழ்கடலில் குளித்து ஆதி தந்தை சூரியனை இன்று வரை வணங்குகிறோம். இன்று வரை கதிரவன் வழிபாடு, ஞாயிறு வழிபாடு இருக்கிறது. அவர்கள் சூரிய நமஸ்காரம் என்கிறார்கள். நாம் சூரிய ஞாயிறு வழிபாடு, கதிரவனை போற்றுவோம் என்பதும், திங்களை போற்றுவோம். உங்களுக்கு புரியுதுன்னு, ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் பாடல் வருவதெல்லாம் பார்க்கிறீர்கள். இந்த மழை பொழியுது. இதைத்தான் நம்முடைய வள்ளுவ பெருமகனார் நீரின்றி அமையாது உலகு என்கிறார். நீர் இல்லை என்றால் புல்லு பூண்டு ஒன்னும் கிடையாது. அப்ப நீரின்றி அமையாது உலகு என்றால் கடலின்றி அமையாது நீர். புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப இதயம் துடித்தது பார்த்தீர்கள். உலகத்தின் பூமியின் இதயம் கடல். மனித உடலில் இதயம் எப்படி ரத்தத்தை எல்லா நாளங்களுக்கும் பீச்சி, எல்லா இரத்த நாளங்கள் வழியே எப்படி உடலின் எல்லா உறுப்புகளுக்கும் பீச்சி ரத்தத்தை பம்ப் பண்ணி, அதாவது அழுத்தி தள்ளுகிறாளோ, அப்படி உலகில் எல்லாவற்றை எல்லா உயிர்களுக்கும் நீரை, அந்த உயிர்ப்பாலான நீரை பீச்சி தள்ளுபவள் கடல். அதனால் பூமியின் இதயமாக துடித்துக் கொண்டிருப்பது கடலம்மா. அவள் இல்லை என்றால் ஒண்ணுமில்லை. எழுபது விழுக்காடு கடல் தான். என் அன்பு தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலப்ப இந்த பூமியில் எழுபது விழுக்காடு நீரால் நிரம்பி இருக்கிறது. மீதி முப்பது விழுக்காடு தான் தரை பகுதி. அதிலே மூன்றில் ஒரு பங்கு காடு இருக்க வேண்டும். அப்படி என்றால் இருபது விழுக்காடு தான் நிலப்பரப்பு. அந்த இருபது விழுக்காட்டு நிலப்பரப்பில் வாழ்கிற இந்த மனித பதர்களால் தான் இவ்வளவு சிக்கல் இந்த பூமிக்கு வருகிறது. காட்டுல வாழ்ற விலங்குகளால ஒரு பிரச்சனையும் இல்லை, கடலுக்குள் இருக்கிற உயிரினங்களால ஒரு பிரச்சனையும் இல்லை. தரையில இருபது விழுக்காட்டு தரையில் வாழ்கிற இந்த தற்குறி கூட்டத்தால தான் இவ்வளவு பிரச்சனை வருது.
பாருங்க பாருங்க, பார்த்துட்டே இருங்க. மீட்டு மீட்டு. எனவே இந்த பூமி பந்து எழுபது விழுக்காடு நீரால் சூழப்பட்டிருக்கிறது. இதை ஆழ்ந்து என் அன்பு பிள்ளைகள், நூறு கோடியே முப்பத்தாறு லட்சம் கியூப கிலோமீட்டர் இந்த நீர் பரப்பு, அதான் கடல் பரப்பு, நூறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் கியூப கிலோமீட்டர். இந்த நீல நிறமாக இது இருப்பதற்கு காரணம் உங்களுக்கு பூமி எல்லாமே கடல் முழுக்க நீளமா இருக்கிறதுக்கு காரணம், வானம் எல்லாம் நீளமா இருக்கிறதுக்கு காரணம் நீள், அந்த நீளத்தினுடைய ஆதிக்கம் பெரிய அளவுக்கு. பூமியில் முக்கால் பங்கு கடலால் சூழப்பட்டிருக்கிறதுனால, அது நீளமா இருக்கிறதுனால மொத்தமா வானம் எல்லாமே நீளமா இருக்கு. அது போக போக பார்ப்போம், போக போக பார்ப்போம். ஏன்?